டேய் பைத்தியமாடா நீ, நான் தான் சொன்னேன்ல அது பொண்ணே இல்ல.
ஆமா, அவ பொண்ணே இல்ல, என் தேவதை.
இன்னைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர். சுதந்திர தினத்தின அன்னைக்கு ஒரு பரபரப்பான செய்தி ஒண்ணு அண்மையில கிடைக்கப்பட்டுச்சு. அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. இணைஞ்சிட்டீங்களாமே தேசிய நீரோட்டத்துல?
இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணு.
தேசிய நீரோட்டத்துல பாரத மாதாவை வணங்கி நயினார் நாகேந்திரன் அவர்களோட என்னுடைய ஃபுல் சப்போர்ட் கொடுத்து இணைஞ்சு.
அப்ப ரேவதிக்கு சிங்கக்குட்டி
சுதந்திர தின விழாவுக்கு கமலாலயத்துக்கு சென்று அப்படியே வந்து பாஜகவில் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கையால் இணைந்து விட்டேன்.
நடிகை கஸ்தூரி நடிகை கஸ்தூரி
யாரு? ஆமா, நம்ம
மாபெரும் ஐட்டம்
தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்.
அட சண்டாள பயலே.
பாஜகவுல நீங்க இணைவதற்கான காரணம் என்ன? அதுவும் இந்த நேரத்துல இணைவதற்கான அந்த நோக்கம் என்ன?
பக்கத்து ஏரியாவில பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அங்க இருக்கிறவங்க எங்களை விடவும் பிச்சைக்காரனா இருக்கிறானுங்க. தொட்டில ஒண்ணுமே போட மாட்டேங்கிறானுங்க.
எப்படி இந்த அமேசிங்கான ஐடியா உங்களுக்கு தோணுச்சு?
எப்ப வந்து மோடி அவர்கள் கேப்டன் சோஃபியா குரேஷியை வந்து முன்னிலைப்படுத்தி அந்த ஆபரேஷன் சுந்தரம் பண்ணாரோ அன்னைக்கே நான் வந்து மோடி பக்தை ஆயிட்டேன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஒண்ணு என்ன நாம் தமிழர்ன்றாங்க, இல்ல என்ன சங்கின்றாங்க. இந்த ரெண்டு முத்திரையை என் மேல அழுத்தமாக பதிவு பண்ணி இருக்கிறாங்க.
சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
இந்த ரெண்டு முத்திரையில தேசிய நீரோட்டத்துல கலந்து நான் இருக்கிறது தெலுங்கானா. என்னை சங்கியாக மாற்றிய பெருமை பாராட்டுக்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவினரே சேரும்.
தட்டிடலாமா தட்டிடலாமா?
அவர் கலெக்டரா ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிலாமா தட்டிலாமான்றீங்க.
நான் பத்தாம் தேதி போய் தூய்மை பணியாளர்களை பார்த்தேங்க. அன்னைக்கு என் பக்கத்துல உமா ஆனந்தன் பிஜேபி கவுன்சிலர் இருந்தாங்க. வேற எந்த கார்பரேஷன் கவுன்சிலருமே இல்ல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எனக்கு பிஜேபியை விட்டா வேற எங்கேயும் ஆப்ஷனே இல்ல.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்ன பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still you are young my baby.
இல்லாதவர்களை இருந்ததா காமிச்சு லட்சக்கணக்கான ஓட்டுகளை போட்டிருக்காங்கன்னு சொல்றீங்களே, ஒரே ஒரு கேள்வி, அவங்க எல்லாம் பிஜேபிக்கு தான் போட்டாங்கன்னு ராகுல் காந்தி அவர்களுக்கு எப்படி தெரியும்?
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
திமுக எதிர்ப்புக்காக தான் நீங்க பிஜேபி பக்கம் போனீங்களா, இல்ல உண்மையிலேயே உங்களுக்கு பாஜக மேல ஒரு பற்று இருந்ததா?
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
உலகமே அவரை திரும்பி பாராட்டிக்கிட்டு இருக்கு.
விளக்கு போடுறதும் கை தட்டுறதும் பாத்திரங்கள் வச்சுட்டு வாசல்ல வந்து கை தட்டுறதுமா?
ஆமாங்க, கண்டிப்பா நான் கை தட்டுனேன்.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
எல்லாரும் நீ புஷ்பா புருஷன் தானே, நீ புஷ்பா புருஷன் தானே அப்படின்னு ஃபுல்லா பரவிடுது. அதுக்கப்புறம் புஷ்பாவே இல்ல புருஷனே இல்ல அப்படின்னு ஒரு பதில் வரும்போது அந்த பதில் எங்கேயுமே போறது இல்ல.
இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை இன்னைக்கு நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாட்டுல பேச்சு சுதந்திரம் இல்ல, பெண்கள் சுதந்திரம் இல்ல.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
சுதந்திரமா உயிர் வாழக்கூட இங்க வாய்ப்பு இல்ல
போனா அடப்பு திருச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்
அப்படிங்கிற நிலைமை இருக்கு.
டேய், தலை வலிக்குதுடா, சும்மாடா.
அது வந்து சமீப காலமாக நடந்த பல சம்பவங்கள்ல எனக்கு கோபத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தது.
இந்த வா இதோட நிறுத்திக்க, மறுபடியும் பிராந்தி பீருன்னு எதிர்பார்த்த
அதுல நம்ம குரல் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு தரமும் எனக்கு வந்த விமர்சனங்கள் ஆளுங்கட்சி தரப்புல இருந்து தான் வந்தது.
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
சங்கி அப்படிங்கிறது, பாஜக ஊதுகுழலுங்கிறது, அண்ணாமலையுடைய சகவாசம்ங்கிறது.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல, I am very sorry.
சங்கி சங்கி சங்கின்னு அவங்க சொல்ல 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 அநீதிக்கும் அநியாயத்துக்கும் நாம குரல் கொடுக்கும் பொழுது நடுநிலையா இருந்தாலுமே திமுக எதிர்ப்பு என்பது பாஜக தான் அப்படிங்கறத ஏன் தலையில அவங்க ஏத்திட்டாங்க.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
சோ தலைவர் ஐயாவை கே சந்திச்சு என்னுடைய மக்கள் பணியை சுதந்திரமா நான் செய்யறதுக்கு நீங்க வாய்ப்பு தரணும் அப்படின்னு கேட்டேன்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
இதை தானேமா நாங்க வந்து உங்களை பல நாட்களா கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதனால ஒரு ஒரு கோட்டுல சிந்தனை இணைஞ்சதுனால இணைஞ்சது.
செம்ம காமெடி இல்ல?
உங்களுடைய அரசியல் விருப்பம் பாஜகவா இல்ல நீங்க சொல்ற மாதிரி இதுக்கு முன்னாடியில இருந்தே பாஜகன்ற ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு தான் நீங்க இருந்தீங்களா? ஏன்னா இப்ப திமுக திமுக ஆதரவாளர்லாம் அப்படிதான் உங்களை விமர்சனம் செஞ்சாங்கன்றீங்க.
இரியா யோசிக்க அப்படியா தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
அதுக்கு முன்னாடியே இந்த நிலைப்பாட்டுக்கு நீங்க வந்துட்டீங்களா?
ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
இல்ல, நான் கட்சி அரசியலே செய்யக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாடுல தான் இருந்தேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் பதுங்கியிருந்த நடிகை கஸ்தூரியை அவர் பயன்படுத்திய செல்போன் எண்ணை வைத்து தனிப்படையினர் கைது செய்துள்ளனர். சென்னைக்கு அழைத்து வரப்பட்ட கஸ்தூரியிடம் சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தப்படுகிறது.
மறக்க முடியல.
ஒன்லி சோ இப்போ பல இயக்கங்கள் இருக்கிறாங்க. அறப்போர் போன்ற இயக்கங்கள்லாம் வந்து நிறைய இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கட்சியை சார்ந்து செய்யல, அவங்க வந்து ஒரு சமூகத்துல ஒரு ஒளி விளக்கா கலங்கரை விளக்கமா அவங்க எல்லாம் செயல்பட்டு இருக்கிறாங்க. அகரத்தை கூட சொல்லலாம்.
ஒரு கோடி ஒரு தொடக்கம். பொங்கல் அன்று விதைத்தோம் இந்த விதையை.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
ஆயிரத்தி அறுபத்தஞ்சு மார்க் எடுத்த பிள்ளைக்கு ஐநூறு ரூபாய்க்கு அப்ளிகேஷன் வாங்குற நிலை இல்லை.
நான் இப்படி வருவேன்னு நினைச்சு கூட பாக்கல சார்.
கண்டிப்பா நான் பிளஸ் ஒன் பிளஸ் டூ சேருவனா சேர மாட்டேனா அப்படின்ற டவுட்லயே இருந்தேன்.
அப்பா அம்மா ரெண்டு பேருமே கல் உடைக்கிறாங்க.
உங்களை என்ன வாக்கணும் உங்க அம்மாக்கு ஆசை?
டாக்டர் ஆகணும்.
சரி சரி.
உங்க வீட்லயும் கரண்ட் இல்ல கோபி? கரண்ட் கிடையாதா வீட்ல? மகன் பேர் என்ன?
டாக்டர் நந்தகுமார்.
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு, கர்வமாவும் இருக்கு. என்னடா வாழ்த்துக்கள்.
மண்ணெண்ண விளக்குல படிச்சு டாக்டர் அவரு. டாக்டர் வாங்கி கொடுத்தாரு.
தருமபுரி medical college.
வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
டாக்டர்.
பெரும் கனவு நிறைவேறிய தருணம்.
இந்த மண்ணோட சிங்கையா.
நூத்தி அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் ஆரம்பிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி
ஆறாயிரத்தி எண்ணூறு ஆறாயிரத்தி எண்ணூறு.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க கூட காசு இல்லாதனா யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டரா கோல்டு மெடலோட நான் வெளியே வந்தேன்.
அம்மா அப்பா இல்ல, பாட்டி மட்டும்தான். நான் ஒரு எம்என்சி கம்பெனில டீம் லீடா இருக்கேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
நான் சாவந்தண்ணி மறக்க மாட்டோம். வாடகை வீட்டுல குடியிருந்த அருமையான வீடு கட்டி இருக்குது.
ஏன் சார் என்னாச்சு? ஏன் இவ்வளவு ஹையர் டோன்ல கத்துறீங்க? இல்ல எமோஷனுக்காக. எந்த மோஷன் தேவையில்லை, குறைச்சுக்குங்க.
இதுதானே நம்ம ஹீரோஸ், இவங்கள தான் நம்ம சமூகம் கொண்டாடணும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன்னா அத்தனைக்கும் காரணம் நகரம் பவுண்டேஷன் சார் மட்டும்தான்.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சாமி நீதான் சாமி, எங்க ஆயால காப்பாத்துனதே நீதான்.
கணக்கிடல் இருந்ததுன்னா எந்த இலக்கையும் தொடலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து எங்களுக்கு அத்தனை பெருமையும் முன்னுதாரணம்.
ரெண்டு பேருமே கல் உடைக்கிறாங்க.
உங்களை என்ன வாக்கணும் உங்க அம்மாக்கு ஆசை?
டாக்டர் ஆகணும்.
மகன் பேர் என்ன?
டாக்டர் நந்தகுமார்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
டாக்டர் நந்தகுமார் வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன்னா அத்தனைக்கு காரணம் நகரம் பவுண்டேஷன் சார் மட்டும்தான்.
அழக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க.
அவர் வந்து கடவுளுக்கு மேல.
எனக்கு அவ்வளவு அங்கீகாரம் எல்லாம் கொடுக்காதீங்க, அவ்வளவு இடம்லாம் கொடுக்காதீங்க.
அவ சொல்றது நியாயம் தானே?
கடவுளுக்கு கூட என் முன்னால வரல, இவர் வந்தாரு.
ஒரு மனுஷனுக்கு பேர் வைக்கிறது முக்கியம் இல்ல, பேர் வாங்குறதா முக்கியம்.
அப்படிங்கும்போது யாருன்னு நான் சொல்லணும்?
சரி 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 சரி.
உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா.
அன்னைக்கு வந்து துக்கத்துல கண்ணீர் விட்டேன், இன்னைக்கு சந்தோஷத்துல நான் கண்ணீர் விடுறேன். இன்னைக்கு வீடு மெத்தி வீடு கட்டிட்டேன். இன்னைக்கு வேலைக்கு போறதுல என் பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா வச்சிருக்காங்க. நான் இந்த மேடைக்கு வரும்போது ரொம்ப கஷ்டத்துல வந்தேன்.
என்ன பரீட்சையில பயிலான மாதிரி சொல்ற? விவரமா சொல்லுப்பா.
இன்னைக்கு நான் என் கையால பத்து பேத்துக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு என் மாமன் இருக்கான்.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது.
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வேற முண்டை வேற நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துறடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்திக்கடா.
இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க.
அகரம் பவுண்டேஷன் தான் நடத்துது. மூணு மொழி படிக்க உடனே அந்த லூசு பேசினானே சூர்யா, மூணு மொழி திணிக்கிறாங்க, மாணவர்கள் எப்படி மூன்று மொழியை படிக்க முடியும்? புதிய கல்விக் கொள்கை மாணவர்களை அடக்க பார்க்கறது, ஒடுக்க பார்க்கறது, பிதுக்க பார்க்கறது, நசுக்க பார்க்கறது பேசினா இந்த அகரம் பவுண்டேஷன் வச்சுக்கிட்டு இந்த சூர்யா பையன் பேசினானே.
ஒண்டி பொழைக்கிற உனக்கே இவ்வளவு கொழுப்பு இருக்குன்னா சிங்கமும் புலியும் சிறுத்தையும் இருக்கிற பெருமையான நாட்டுல வாழ்ற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எகத்தலமாவ பேசுற
பேசுறா இல்லையா சார்? அவன் விழாவில் தான் நீ பேசுற. அவனை நீ கேட்டியா, என்னடா தம்பி தமிழ்நாட்டில் உன் பிள்ளைகள் படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களே இல்லையா?
மருதநாயகம் ஊரோட ஒத்து போயிரும், இல்ல பேரோட இத்து போயிருவேன்.
சனாதனத்தை சங்கிலியை வேற இருக்குன்னா ஓ சங்க அறுத்துருவேன்.
ஒருக்கா சொல்லு.
சனாதனத்தை சங்கிலியை வேற இருக்குன்னா ஓ சங்க அறுத்துருவேன்.
என்னடி சொல்ற?
ஓப்பனா இவ்வளவு மிரட்டுறீங்க.
ஆமா, சனாதன சங்கிலி வேற இருப்பேன்னு சொன்னா கமலஹாசன் சங்க இருப்பேன் நான். கமலஹாசன் சங்க இருப்பேன் நான்.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி போயிரு.
சனாதன சங்கிலி என்ன சனாதன சங்கிலி நீ கண்ட நீ விளக்கம் சொல்லு. வாடா என்னோட விவாதத்துக்கு வாடா.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
இது வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றது.
ஆமா சார், அவன் வன்முறையை தானே தூண்டுறான்.
ஓ அப்படியா விஷயம்.
கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க.
நான் இத்து போனாலும் போவேனே தவிர என் ஜாதி செத்து போகாதடா. விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
பழைய எம்ஜிஆர் படத்துல வர வில்லன் நம்பியார் மாதிரி ஊருக்குள்ள ராஜ நட நடந்துட்டு இருந்தீங்க. இனிமே சாதாரண நட கூட நடக்க முடியாது போல் இருக்கே.
அவனுடைய சனாதன சங்கிலியை வேற இருப்பேன்னு சொன்னா அவன் வன்முறையை தூண்டுறானா, நான் வன்முறையை தூண்டுறானா?
வேற டேய் கூட்டு போங்கடா கோவத்துல.
சபாஸ் மாமா சபாஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.